நிச்சயமாக நம்முடைய தக்வா கூடும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட ஒரு பயிற்சி இந்த நோன்பின் வாயிலாக இந்த மனித சமுதாயத்திற்கு அல்லாஹ் தருகிறான். இன்னும் சொல்ல போனா இந்த நோன்பு வைக்கிறதுனால என்ன பலன் மறுமையில அப்படின்றத நம்ம யோசிக்கணும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு மனிதனுக்கும் என்ன ஒரு முக்கியமான தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்தில் இருக்கின்ற வெற்றி ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இந்த உலகத்துல நூறு கோடி சேர்த்து வச்சாலும் ஆயிரம் கோடி சேர்த்து வச்சாலும் எத்தனை சொத்து என்ன சுகம் வந்தாலும் ஒரு உண்மையான ஈமான் கொண்டவனுக்கு உண்மையான வெற்றி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்துல நூறு கோடி சேர்த்துக்கிட்டோம், ஆயிரம் கோடி சேர்த்துக்கிட்டோம், அதெல்லாம் இல்ல. உலகம் பெரிய காரு பென்ஸ்ல போட்டோம், ரோல்ஸ் ராய்ஸ்ல போட்டோம், ஃபெராரியில போட்டோம், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. உண்மையான ஈமான் கொண்டவனுக்கு வெற்றி என்பது மறுமை நாளில் நாம் அல்லாஹ்வை சந்திக்கும் போது அந்த கேள்வி கேட்கக்கூடிய நேரத்துல எந்த நிலைமையில நிக்க போறோம்? கருகை முகத்தோடு நீ எல்லாம் பாவம் செய்தவன் அப்படின்ற ஒரு முகத்தோடு போய் நிக்க போறோமா? இல்ல, அல்லாஹ்வுக்கு முன்னாடி யா அல்லாஹ் நீ சொன்ன கட்டளையை நிறைவேற்றியவனாக நான் வந்திருக்கிறேன், நீ எந்த பாதையில நீ நான் செல்லணும் நீ சொன்னியோ, எந்த ஒரு காரணத்திற்காக பல நபிமார்களை நீ அனுப்பி வைத்தாயோ அந்த காரணத்துல நான் உறுதியாக நின்று என்னுடைய வாழ்க்கையில பல தியாகங்களையும் பல போராட்டங்களையும் உனக்காக செய்தவனாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிதான் நிக்கணும். அதுதான் ஒவ்வொரு ஈமான் கொண்டவனும் விரும்புவாங்க கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே. அப்படிப்பட்ட நிலையில அந்த சுவனத்துக்கு செல்லுவதற்காக ஒரு பாதையை தனியாக அல்லாஹ் ஒரு சுவன வாசலை தனியாக நோன்பாளிகளுக்கு கொடுத்திருக்கான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆக யார் யாரெல்லாம் நோன்பு வச்சு ஷிர்கை தவிர்க்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக ஒரு தனியான சுவன பாதை அல்லாஹ் உருவாக்கி வைத்திருக்கிறானே, அந்த பாதை வழியாக நாம் செல்ல வேண்டாமா? அந்த சுவன வாசல் வழியாக நாம் செல்ல வேண்டாமா? அந்த வாசலுக்காக தான் இந்த மாசத்தை அல்லாஹ் உருவாக்கி நீங்க எல்லாம் பயனடைங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். இந்த மாசத்துல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாதாரண நேரத்துல நம்ம ஒரு நல்ல வேலை, உதாரணத்துக்கு ஒரு ஏழை இருக்கான், ஒரு பட்னியா இருக்கான் ஏழை, அவனுக்கு சாப்பாடை கொடுக்குறோம், அதுக்கு ஓரளவுக்கு கணக்கு நன்மை இருக்கு சாதாரண நேரத்துல. அதை விட ஏழ்நூறு மடங்கு அதிகமான நன்மைகளை அல்லாஹ் இந்த மாதத்துல ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட ஒரு புனிதமிக்க மாதத்தை சரியான வழியிலே பயன்படுத்துபவர்களாக அல்லாஹ்வுடைய இபாதத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டிய முறையில அவங்கள எப்படியெல்லாம் இபாதத் பண்ணாங்களோ அந்த மாதிரி இபாதத்தெல்லாம் செஞ்சு நம்ம அல்லாஹ்வுக்கு முன்னாடி நிற்கும் போது இதையெல்லாம் நம்ம சொல்லக்கூடிய ஒரு தகுதியானவர்களாக, இன்னும் சொல்ல போனா